அவதூறு பரப்பி பண்றாங்க. ஸோ அதுக்கு காரணம் அது வந்து நீங்க வந்து முழுமையாக வந்து ஒளிபரப்பியிருந்தா தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும் ஆளுநர் வந்து முறையா செஞ்சாரா இல்லையா, அவர் என்ன கேட்டார். அதாவது வந்து இந்திய ஜனநாயகத்துல தேசியம் முக்கியம், தேசிய பற்று முக்கியம். அந்த அடிப்படையில் தேசிய கீதத்தை முதல்ல பாடுங்க, tamil தாய் வாழ்த்து இரண்டாவது பாடுங்கன்னு சொன்னார். இவங்க tamil தாய் வாழ்த்து வந்து ஓடி ஓடி போயிட்டார், வந்து சொல்றாரு. தேசிய கீதம் பாடலுக்காக தான் வெளியே போனார். அதனால அதே போல ஆளுநர் அவர்களை வந்து RS Bharathi அவர் வந்து கேஷுவல் லேபர்னு சொல்றார். எந்த விதத்துல நியாயம்? வாய்க்கு தான் எது வேணாலும் பேசக்கூடாது, இதெல்லாம் நியாயமா? ஒரு கான்ஸ்டியூஷனல் ஹெட் உங்களுக்கு பிடிக்குது பிடிக்கல, அதை நீங்க ஆரம்ப காலத்துல எதுக்குறீங்க, அது வேற பிரச்சனை, கொள்கை ரீதியா இருக்குது. ஆனால் தனி நபரை வந்து நீங்கள் எந்த காரணத்துக்கு வந்து காயப்படக்கூடாது. அது வந்து நம்ம தவறாக வந்து கிடைக்கிறது. அன்னைக்கு ஆளுநர் ஒன்றும் பெருசாக தப்பு பண்ணல, அவர் வந்து தேசிய இயக்கிறதுக்காக வாக்கு பண்ணி போனதுதான் செஞ்சது. அதனால இந்த